உங்கள் ரத்தம் ஏன் கேமரா முன்பு மட்டும் கொதிக்கிறது என பிரதமர் மோடிக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார். ராஜஸ்தான் மாநிலம் பிகானரில் நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பிரதமர் மோடி கருத்து ஒன்றை தெரிவித்தார். அதில் பாரத மாதாவின் சேவகனான நெஞ்சை நிமிர்த்தி இங்கே நிற்பதாகவும், தனது எண்ணம் நிதானமாகத்தான் இருக்கும், ஆனால் ரத்தம் கொதிக்கிற கொதிக்கிறது, எனது நரம்புகளில் ரத்தம் ஓடவில்லை, சூடான சிந்தூர்தான் ஓடுகிறது என்று பெருமையாக குறிப்பிட்டார்.
आती है कि देश और देशवासियों से बड़ा और कुछ नहीं। बाईस अप्रैल को आतंकवादियों ने धर्म पूछकर हमारी बहनों की मांग का सिंदूर उजाड़ दिया था। वो गोलियां पहलगाम में चली थी, लेकिन उन गोलियों से एक सौ चालीस करोड़ देशवासियों का सीना छलनी हुआ था।
இதை விமர்சித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, வெற்று பேச்சுகளை நிறுத்துங்கள், கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதம் குறித்த பாகிஸ்தானின் அறிக்கையை ஏன் நம்பினீர்கள்? ட்ரம்புக்கு பணிந்து இந்தியாவின் நலன்களை ஏன் தியாகம் செய்தீர்கள்? கேமராக்களுக்கு முன்னால் மட்டும் ஏன் உங்கள் ரத்தம் கொதிக்கிறது? நீங்கள் இந்தியாவின் கௌரவத்தை சமரசம் செய்துவிட்டீர்கள் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். இதனிடையே பிரதமர் மோடிக்கு அன்னை இந்திரா காந்தி அறிவுரை வழங்குவது போல் வீடியோ ஒன்றை காங்கிரஸ் கட்சி அதன் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. இது தற்பொழுது வைரலாகி வருகிறது.